வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் இந்த போர்டு வைக்கிறது சம்பந்தமாக, அதாவது எங்களது தேவர் சமூக போர்டுக்கு அருகே தேவேந்திரகுல சமூகத்தை சேர்ந்தவர்கள் இமானுவேல் அவர்களோட போர்டை வந்து வச்சு பிரச்சனை உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு தெரியும். காவல்துறை இப்போ நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது அப்படியே வந்து பிரச்சனை இத்துடன் முடிவடையணுன்றது என்னோட இது. இன்னொரு சின்ன வேண்டுகோளாகவே ஒரு சில விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது தொடர்ந்து இந்த பிரச்சனை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, இது எங்கே நடக்குது, எங்கே எந்த மாவட்டத்தில் எங்கேயோ ஏதோ ஒரு பகுதி போராட்டம், கோவில்பட்டியில் இந்த பிரச்சனை வந்துச்சு. ஒரு போர்டு பிரச்சனை, ஒரு தேவர் போர்டு இருக்கும்பொழுது பக்கத்தில் ஒரு கட்சி போர்டு வைக்க வந்தாங்க. இது ஏன் நடக்குது? இப்போ மாற்று சமூகங்கள் நிறைய இருக்குது. அங்கே எங்கேயாவது தேவேந்திர குல வேளாளர்கள் போய் இந்த மாதிரி போர்டு வைக்கிறாங்களா? அங்கெல்லாம் நீங்கள் வைக்க மாட்டேங்கிறீங்க. எங்கே தேவர் சமூகம் இருக்கோ, எங்கே தேவர் சமூக பகுதிகள் இருக்கோ அங்கே வந்து தேடி பிடிச்சி இந்த போர்டை வைக்கிறது கண்டிப்பாக பிரச்சனைக்கு இழுக்க போகிறோம், இழுக்கிறோம் என்று தெரியாம வைக்கல, தெரிஞ்சுதான் வைக்கிறீங்க. அப்ப இதோட அர்த்தம் என்ன? ஒரு தமிழ் சமூக ஒற்றுமை ஒற்றுமைன்று பேசுகிற எல்லாருமே இதே இது தேவேந்திர குல சமுதாய பொது ஜனங்களுக்கு நான் பேசவே வரல. இது அரசியல பிரச்சனையாக எடுத்த ஒரு சில பிரிவினருக்கு சில வன்மங்களை மனசுல வச்சுக்கிட்டு அரசியல் பண்ற கூட்டங்களின் பேச்சை நம்பும் ஒரு சில அந்த இளைஞர்களுக்காண்டி தான் நான் அந்த பதிவையே நான் சொல்றேன். நீங்களே எடுத்து பாருங்க, எங்கேயாவது நீங்க வேற சமூகத்தை சார்ந்த தலைவர்களோ அவங்க போர்டுகளுக்கு பக்கத்துல நீங்களே போய் போர்டு வைக்கிறீங்களா? ஏன் நீங்க வந்து தேவர் சமூகம் இருக்கிற இடத்துல வந்து போர்டு வச்சு நீங்க ஏன் ஒரு பதட்டத்தை உருவாக்குறீங்க? அது உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருமா? தேவர் சமூகத்துக்கு நிம்மதியை கொடுக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு நிம்மதியை கொடுத்துருமா? உங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கும், உங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு பதட்டத்தை உருவாக்குது, உங்களுக்கும் அங்க ஒரு வாழ்றதுக்கு ஒரு படபடப்பான சூழ்நிலையை உருவாக்குது. இது எதுக்கு தேவை ரெண்டு சமூகத்துக்கும்? இது யார் உருவாக்குறா, யார் குறைக்கணும் என்று அமைதி கூட்டத்துல இமானுவேல் அவர்கள் கால் மேல் கால் போட்டார் என்று பொய் பரப்பி பரப்பி என்று இந்த தொடங்கப்பட்டதோ இன்று வரை அவருடைய பெயரை வைத்து பிரச்சனை பண்றதுதான் நான் இப்ப புரியுற மாதிரியே சொல்றேன். நான் கோபமா சொன்னா தப்பா எடுப்பாங்க, புரியுற மாதிரியே சொல்றேன். அன்றிலிருந்து அவர் பெயரை வைச்சு எங்காவது ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை பண்ணதான் பயன்படுத்துகிறார்களே தவிர்த்து, இப்ப சமீபத்துல ஒரு ஊருக்கு போயிருந்தேன், தேசிய தலைவர் படம் நம்ம படத்தை பார்க்க. அப்ப கூட அந்த ஊர்ல அந்த போஸ்டர்லாம் ஒட்டின பிறகு கிட்ட வந்துட்டு அந்த ஒரு பிறந்தநாள் கூட்டம் கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு அங்க வந்து அவர் இமானுவேல் அவர்கள் பேரை சொல்லி தேசிய தலைவர் தேசிய தலைவர் அந்த சிலைக்கிட்ட நின்று கத்துறாங்களா? இல்லை, நீங்க தியாகியார்னு பேர் வச்சிருக்கீங்க, அந்த டைட்டில நீங்க கொண்டாடுறீங்க, தப்பே இல்லை. அப்படி தேசிய தலைவர்னு சொன்னாலும் நீங்க தள்ளி போய் வேற ஒரு இடத்துல சொல்லலாம். ஒரு இடத்துல நின்று ஒரு வம்புழுக்கிற மாதிரி, ஒரு எப்படி சொல்ற, ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு செயலை ஏன் செய்கிறீர்கள்னு நான் கேட்கிறேன். இதை யார் செய்யறா? தேவமார் சமூகம் கிடையாதுன்றது எல்லாரும் பொதுத்தளத்துல தெரிஞ்சுக்கணும். இது இப்ப நான் சொல்றதை நீங்க ரெக்கார்டிக்கலாவே எடுத்து பாருங்க. எங்கெல்லாம் போய் போர்டு வச்சு எங்கெல்லாம் வந்து வம்பிழுக்கப்படுதோ அங்கெல்லாம் வந்து தேவர் சமூகம் இதை செஞ்சிருக்காது. இன்னொன்றுன்னா சட்டத்தின் பாதுகாப்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கு. ஈஸியா வழக்குகள் பூரா யார் மேல போடப்படுதுன்னா தேவர் சமூகத்தின் மீது வழக்குகள் பூரா போடப்படுது. பிரச்சனை அப்புறம் இழுத்து வழக்குகளை பூரா தேவர் சமுதாயம் சந்திக்கிற ஒரு கொடூர நிலை வருது. இது எதுக்கு? இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? அதாவது தமிழ் சமூக ஒற்றுமை, அடுத்து உங்க வீட்டுல இருக்க இளைஞர்களா இருக்கட்டும், அடுத்து வர தலைமுறையா இருக்கட்டும், இங்கிட்டு இருக்க தலைமுறையா இருக்கட்டும், ஒற்றுமையை வளர்க்கணும்ன்ற எண்ணம் இருந்தா இந்த மாதிரி போர்டுகளிலேயோ இந்த மாதிரி ஒரு செயல்களிலேயோ தொடர்ச்சியா ஒரு பிரச்சனையோ பகையோ தூண்டி விடாம இருந்தால்தான் எதிர்காலம் நல்லா இருக்கும். இன்றைய தேசிய தலைவரோட படத்தோட நோக்கமே அதுதான். நான் அதை பத்தி நான் பின்னாடி நிறைய பேசுவேன். ஒற்றுமையை வலியுறுத்தணுன்றதான் நோக்கமே தவிர்த்து ஒற்றுமை சீர்குலையணுன்ற ஒரு துளி எண்ணம் கூட பொறுத்தளவுக்கு இங்க தேவமார்களுக்கு யாருக்கும் கிடையாதுன்றதை அடிச்சே சொல்லுவேன். அப்படி ஒரு சிலர் இருக்கும் பொழுது அவர்கள் சிந்தனையோ இதோ அவர்களுக்கான தண்டனையை பெற்றுத்தரும். ஆனால் ஒட்டுமொத்தமா எடுக்கும் பொழுது இப்படி எல்லாம் ஒரு போர்டு எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பர்டிகுலரா வம்புழுக்கிறதுன்றது மிக மிக ஒரு எப்படி சொல்றது, ஒரு சமூக பொறுப்பற்ற செயல், ஒரு சமூக பதட்டத்தை உருவாக்கும் செயல். இனி வரும் காலங்களில் இதை தவிருங்கள். நீங்க போர்டை தள்ளி கொண்டு போய் ஒரு இடத்துல வைங்க, அந்த பகுதியில் இருக்க தேவமாரை வந்து அந்த போர்டு திறப்புலா கூப்பிடுங்க. அப்படி ஒரு ஆரோக்கியமான போக்கை வச்சுக்கோங்க. அதை யாரும் வந்து குற்றம் சொல்ல போறது இல்லையே. நீங்க வேணும்னே பக்கத்துல வச்சு வீம்பு பண்ணுவேன், சண்டை போடுவேன், பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லுவதா பதட்டத்தை ஏற்படுத்தும். இனி வரும் காலத்தில் யார் திருந்த வேண்டும், யார் இது போன்ற பிரச்சனைகளை குறைக்க வேண்டும் என்று நீங்க அளவிட்டு பாருங்கள். அளவிட்டு பார்த்து சமுதாயத்தில் பொறுப்புடன் நடக்க வேண்டியது அவசியம். அதனால இப்ப நாளைக்கு என் சமூகத்தின் மீது தப்பு இருந்து சுட்டி காட்டப்பட்டாலும் அந்த தப்பை கூட நாங்க தப்புன்னு சொல்றவங்க தான். நாங்க தப்பு இல்லைன்னா நாங்க சொல்ல மாட்டோம். அது சொல்ல வர இந்த பிரச்சனையில யார் மேல தப்புன்றத சொல்றதே தவிர்த்து நாளைக்கு எங்க சமுதாயம் மேல தப்பு இருந்தாலும் அதை நாங்க எல்லா தலைவர்களுமே அதை வந்து தட்டி வைப்பாங்க. பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றதுக்கு தான் ஒரு தேவமார் சமூக தலைவராக இருக்கட்டும், அவங்க சமூக தலைவர்களாக இருக்கட்டும், ஒரு பிரச்சனை வரக்கூடாது தொடரக்கூடாதுன்றதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா இனி போற காலங்கள்ல இந்த பகைமையை முற்றுப்புள்ளி வச்சு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கணும். ஒரு தலைவரை பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை பத்தி தேவையில்லை.
ஆனால் உங்க தலைவரை கொண்டாடுறத உங்க லிமிட்டுக்குள்ள கொண்டாடுங்க, அந்த லிமிட்டை தாண்டி வராதீங்க. சரியா? யார் தேசிய தலைவர், யார் இந்த தலைவர்னு போட்டியெல்லாம் கிடையாது. அந்த தலைவர் தேவரை வந்து அனைவரும் கொண்டாடி கும்பிடுகிறார்கள் என்றால் அவருடைய வாழ்வியல். அதே மாதிரி உங்கள் தலைவருக்கு ஒரு வாழ்வியல் இருக்கும், எல்லா தலைவருக்கும் ஒரு வாழ்வியல் இருக்கும். அவங்கவுங்க வாழ்வியல் தகுந்த மாதிரி அந்த தலைவர்களுக்கு கொண்டாட்டம் இருக்கும். ஜாதி, அந்த ஜாதி மட்டும் கொண்டாடும், அந்த ஜாதியை தாண்டி எல்லாரும் வந்து கொண்டாடுறாங்கன்னா அந்த தலைவரோட நடைமுறையா இருக்கும். அப்படித்தான் இருக்குமே தவிர்த்து தலைவர்களை வச்சு அரசியல் பண்ணி பதட்டத்தை உருவாக்கக்கூடாதுன்னு நான் இது மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.